Hi friends, welcome to my channel Anitha Vijay Tamil vibes. Thailand furniture
ஒரு ஒன் பிஎம்னு எயிட் பிஎம்.
ஏப்ரல் ஒன்று வரைக்கும் போட்டிருக்காங்க.
என்ன சாப்பிட்றியா?
ஆ சாப்பிடுவோம், இளநீர் குடிப்போம். தாய்லாந்துலேருந்து இன்டர்நேஷ்னல் ஷாப்பிங் ஃபெஸ்டிவல். ஆமாம், அங்கே தான் போகிறோம். கோயம்புத்தூரில் தாய்லாந்து இன்டர்நேஷ்னல் ஃபெஸ்டிவல்னு போட்டிருக்குறாங்க. அதை பார்க்கறதுக்கு தான் போகிறோம்.
ஃபர்னிச்சர் தான் போட்டு
ம் furniturefair அதை தான் நான் பார்த்தேன்.
போட்டு
எஸ், இங்கே தான் இருக்குதா furniturefair? இங்கே பார்க்கிங் ஏரியா இருக்குது. பார்க் பண்ணிவிட்டு நம்ம போய் உள்ளே ஒரு ஹாலில் போட்டிருக்காங்க போல இருக்குது. பார்க்கலாம் வாங்க எப்படி இருக்குன்னு. Furniture fair in Coimbatore. கோயம்புத்தூரில் ஏதாவது சுற்றி பார்ப்போம் அப்படின்ட்டு வந்துட்டு இருந்தோமா. அப்போ ஒரு போர்டை பார்த்தோம், furniturefair போட்டிருக்காங்க அப்படின்ட்டு. அப்படியா, ஃபர்னிச்சர் ஃபேர்லாம் நான் இது வரைக்கும் பார்த்தது இல்லையே. ஸோ அந்த ஃபேர் எப்படி இருக்குன்னு, அதாவது ஃபர்னிச்சர் சந்தை, சந்தை சூக்.
பார்த்து
ஓகே, அதை பார்க்க தான் போகிறோம். வாங்க, என்னென்னலாம் போட்டிருக்காங்க, என்னென்னலாம் சேல் பண்ணுறதுக்கு வச்சுருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்தோம். இது கோயம்புத்தூரில் இருக்குது. அதுவும் மார்ச்லேருந்து ஏப்ரல் ஒன்று வரைக்கும் தான் போட்டிருந்தாங்க. கார் பார்க்கிங்லாம் இருக்குது. இதை பார்க்குறதுக்கு நிறைய கூட்டம் வந்துட்டுருக்குறாங்க. பார்க்கலாம், நாங்களும் பார்க்க போகிறோம்.
இயர் எண்ட் இப்போ எல்லா
ம்
நாளைக்கு தான் லாஸ்ட் வாரம்.
எஸ், இப்போயே என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பயம் வந்துருச்சு.
ம்
இவன் சும்மாவே எதையாவது வாங்குவா, இங்கே என்னென்ன இருக்கோ எதை எதை வாங்க போகிறாரோ.
ம் ம் ஒன்றுமா எதாக இருந்தாலும் காரை விட நீளமாக வாங்கி, சரியா?
இங்கே பேசுங்க.
காரை விட நீளமாக ஏதாவது வாங்கி வெளியில் நீட்டிகிட்டு இருக்கிற மாதிரி எதுவும் வாங்கிடாத.
ஆமாம், கார் சைஸுக்கு
கார் சைஸ் கொண்டு அக்காமடேட் ஆகிற மாதிரி வாங்கு. எதாக இருந்தாலும் எவ்வளோ வாங்கினாலும் வாங்கிக்க, கார் கொள்கிற வரைக்கும்.
எவ்வளோ கூட்டம் இருக்குது. ஹால் ஏல இருக்குது. புத்தக திருவிழா, hall F, hall A, Thailand international shopping festival
அதான் ஒரு மணிக்கு மதியம் ஆரம்பிச்சு ten A M to eight P M.
பத்து மணிலேருந்து எட்டரை மணி வரைக்கும் இருக்குங்க. இதுக்கு டிக்கெட் வந்து முப்பது ரூபாய்ங்க. ஆமாம், டிக்கெட் வாங்கிட்டு தான் உள்ளே போகணும். இங்கெல்லாம் வர்ற ஃபெஸ்டிவல்ஸ்லாம் போட்டிருக்குறாங்க. பர் பர்சனுக்கு முப்பது ரூபா டிக்கெட்டு.
சோஃபா செட்லாம் இங்கே நிறையா இருக்குங்க. பாருங்கள், சோஃபா செட்லாம் இருக்குது. ஓ, நிறைய ஃபர்னிச்சர்ஸ் இருக்குங்க. நிறைய நல்லா சூப்பராக இருக்குது சோஃபா செட்டெல்லாம். இதெல்லாம் வந்து பிளாங்கெட்டு பாப்பா வேணுமா? கம்ஃபோர்ட்டு காரில் ஏற்ற முடியாது, பட் அழகாக இருக்குல்ல. நம்ம வந்து பார்க் மாதிரி வச்சோன்னா அங்கே வைக்கலாம். புத்தர் சிலை சூப்பராக இருக்குது. இதெல்லாம் மார்பிள்னு நினைக்கிறேன். புத்தர் சிலை, பெரிய செஸ் போர்டு, அழகா இருக்கு. துளசி மாடம் அழகா இருக்கு. இது எவ்வளோங்க? How much this one?
ये फिफ्टीन थाउजेंड
இது மார்பிளா?
மார்பிள்
இது எல்லாமே மார்பிளா?
எல்லாமே மார்பிள்.
நிறைய அழகு பொருட்கள்லாம் வச்சுருக்குறாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. நிறைய வந்து house
Yes madam, frames clocks madam.
House ஃப்ரேம்லாம் சூப்பராக இருக்குது. எல்லாம் இல்லை, எல்லாம் பேக்கில் லைட்டிங் வச்சா நிற்கிது பாருங்க. இந்த கிளாக் பாருங்களேன், வின்டேஜ் கிளாக் இருக்கு பாருங்க. எல்லாமே கிளாசிக் மெட்டல் கிராஃப்ட் சூப்பராக இருக்குது எல்லாம். ஆ ஆஹா சூப்பராக fridge cover, dining table cover, round dining table cover எல்லாமே அழகாக வச்சுருக்குறாங்க. Storage, kitchen mat, bathroom mat எல்லாமே இருக்குது. இது அழகாக இருக்குல்ல? இந்த மூணு புத்தர் இல்லை, நிறைய புத்தர் சிலைகள்லாம் இருக்குல்ல. செம சூப்பராக இருக்குது. இந்த ஆர்ட் கிராஃப்ட்லாம் நல்லா இருக்குது நிறைய. ஆ வாங்குமா? ஆ வெரி நைஸ்னா நைஸ். சூப்பராக எல்லாமே இருக்குது. செமையாக அழகாக இருக்குது. இன்ஃபேக்ட் அந்த சிவன் இது அழகாக இருக்குது.
Five thousand five hundred madam.
Five தௌசண்டா?
ஆ
இல்லை, வேறு ஏதாவது ஒர்க் பண்ணியிருப்பாங்க. சேர்ந்துட்டாப்லையா?
அறுபதாயிரம் ரூபாய் இந்த பேர். கிருஷ்ணர் ராதை சூப்பராக இருக்குது.
முந்நூற்றி இருபது நானூறுரூவா, அது முந்நூற்றி இருபது ரூபா பண்ணிட்டோம் உங்களுக்கு.
செம்ம அழகாக இருக்குது எல்லாமே. சூப்பராக காப்பரில் அழகாக வச்சுருக்குறாங்க. வால் ஹேங்கிங்லாம் செமையாக இருக்குது. சின்ன பசங்களுக்கு டேபிள், பேக்ஸு, ஹேண்ட் பேக்கு, ஃபோட்டோஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது.
எவ்வளோ பாது?
சூப்பராக ஃபைன். இதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. சூப்பராக ஃபோட்டோஸ்லாம் வச்சுருக்குறாங்க எல்லாமே.
Two lakh
Six nine. இது மாதிரி ஃபர்னிச்சர்ஸ் டேபிள்ஸ் எல்லாமே வச்சுருக்குறாங்க. ஒரே செட்டு கபோர்டு, ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே சூப்பராக வச்சுருக்குறாங்க. எல்லாமே மரத்தில். Dining table, rolling chain, Italian marble dining table. நானே டயர்டாயிட்டேங்க, டயர்டாயிட்டேன் பார்த்துட்டேன். நல்லா நல்லா அழகாக இருக்குது.
Twenty three thousand twenty three
ஆ okay.
வாங்கிக்கிறியா ஒன்று?
அகைன் மறுபடி பயங்கர கூட்டங்க. கூட்டத்தை பார்த்துட்டே நான் ஓடி வந்துட்டேன். கொஞ்ச தூரம் தான் போனோம். இது பாருங்களேன் எவ்வளோ க்ரௌடுன்னு. ஸோ அதனால் நாங்கள் கொஞ்சமாக பார்த்துட்டு அப்படியே வந்துட்டோம். பாருங்க பெரிய க்யூவே நிற்கிது டிக்கெட் வாங்குறதுக்கு. இந்த கேட்டை திறந்தா பாருங்க. ஃபஸ்ட் இதெல்லாம் ம்
இந்த இடத்துல வந்து எல்லாம் வந்து வருஷத்தில் ஒரு நாளைக்கு இது நடக்குங்க, எக்ஸிபிஷன் நடக்குங்க. ஃபர்னிச்சர், வீட்டுக்கு தேவையான எல்லாம் அந்த கார்பெட்டு, டெக்கரேஷன் ஐட்டம்ஸு, ஆல்பம்ஸு எல்லா ஐட்டங்களும் போட்டு வச்சுருக்காங்க.
ம் ம் ம்
அப்புறம் ஹவுஸ் ஹோல்டு ஐட்டம்ஸ் என்னென்ன இருக்குது எல்லாம் போட்டிருக்காங்க.
நல்லா இருந்ததுங்க. நல்லா வந்து எல்லாமே ஃபிஃப்டி பர்சன்ட் தேர்ட்டி பர்சன்ட் எல்லாமே ஆஃபர்லாம் போட்டிருக்காங்க. ஃபர்னிச்சர்ஸ்லாம் நல்லா டிசைன்ஸ்லாம் இருக்குது. நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. பட் நான் பாதி தான் பார்த்தேன், மீதி வந்து பயங்கர ரஷ்ஷாக இருந்தது. அது உள்ளே நம்மளால் போக முடியாது. ஸோ அப்படியே நான் வந்து திரும்பி வந்துட்டேன். ஃபர்னிச்சர்ஸ்லாம் நல்லா இருந்தது. ஸ்டேச்சஸ்லாம் நிறையா நல்லா இருந்தது. நிறைய கிராஃப்ட் ஐட்டம்ஸ்லாம் நல்லா இருந்தது. வால் ஹேங்கிங்ஸ்லாம் நல்லா இருந்தது. சூப்பராக இருந்தது எல்லாமே. நாங்கள் வந்து ஒரு ஆஃப் வரைக்கும் தான் சுற்றி பார்த்தோம். அதுக்கப்புறம் உள்ளே போக முடியல, அந்த அளவுக்கு பயங்கர க்ரௌடாக இருந்தது. ஸோ எப்படியா இருந்தாலும் நம்ம வந்து நாங்கள் வந்து வாங்க போகிறதில்ல அப்படின்றதுனால நாங்கள் பாதியிலே திரும்பிட்டோம். இப்போ தான் நிறைய கூட்டம் வந்துட்டு இருக்கிறாங்க பாருங்க, நிறைய கூட்டம் இருக்குது. உள்ளே வந்து ஃபேமிலி அனுப்பிட்டு இவங்கெல்லாம் உட்காந்துருக்குறாங்க. சரி போய் சுற்றி பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Okay, bye friend, thanks for வாட்சிங். Bun parotta, pepper chicken gravy, chicken biryani, chicken sixty five, then dragon chicken, அது என்னடா பிரியாணிக்கு பிரெட் அல்வா, ஆ ஆனியன் கிரேவி இதெல்லாம் கொடுத்துருக்காங்க.